காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மழை கொட்டி தீர்த்து வருகிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இதனால் தமிழ்நாட்டிற்கு பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்கிறது. அதன்படி காஞ்சிபுரம் மட்டுமல்லாமல் சுற்று வட்டார பகுதிகளான ஓரிக்கை, செவிலிமேடு பேருந்து நிலையம், சுங்குவார் சத்திரம், ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், வாலாஜாபாத், உத்திரமேரூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. கரூர் மாவட்டம் காவிரி ஆற்று நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாகவும் மேட்டூர் அணையில் இருந்து திறந்துவிடப்படும் உபரி நீர் காரணமாகவும் மாயனூர் காவிரி கதவணைக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ராணிப்பேட்டையில் அதிகாலையில் இருந்து வெளுத்து வாங்கி வரும் கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை, முத்துக்கடை, ஆற்காடு, சோளிங்கர், காவேரிப்பாக்கம், ஓச்சேரி, கலவை, வாழைப்பந்தல், சிப்காட், நெமிலி உள்ளிட்ட மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் அதிகாலையில் இருந்து மழை வெளுத்து வாங்கி வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக மீன்வளத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. இதன் காரணமாக மீன்பிடி துறைமுகங்களில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் அதிகாலை முதல் இடைவிடாது மிதமான மழை பெய்து வருகிறது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் பெய்த தொடர் கனமழையால் நெல்லையில் கடும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நெல்லை திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் பழமையான பூமரம் வேரோடு சாய்ந்து சுவர் மீது விழுந்துள்ளது. இதில் பள்ளி மாணவர்கள் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு துறையினர் இயந்திரம் மூலம் மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒரு நாலாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் இதெல்லாம் பார்த்தாக்கா.